நேயர்களுக்கு அன்புடன் பணிவுடன் என்னுடைய வணக்கங்கள். நான் உங்கள் லெஸ்லி. இன்று HALAL ஒரு ஹம்பக், HALAL ஒரு ஏமாற்று என்கின்ற தலைப்பு பற்றி நேயர்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்துவதற்காக இந்த பதிவை நான் செய்கிறேன். சமீபத்தில் 4 நாட்கள் தென்காசி மாவட்டம் முழுவதும் ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டோம். திரு சின்னப்ப கணேசன் தலைமையில் 4-5 பேர் மாவட்டம் முழுவதும் நாடார் மகாஜன சங்கத்தின் மாநில பொறுப்பாளர் ஒருவரும் நானும் சின்னப்ப கணேசனும் இன்னும் ஒன்று ரெண்டு மாநில அளவில் உள்ள சினிமா துறையில் உள்ள பிரபலங்கள் பல்வேறு இடங்களை பார்வையிட்டோம், சுற்றி வந்தோம். அந்த நேரத்தில் சுரண்டை என்கின்ற ஒரு பெரிய ஊர், அது நகரமும் இல்லை கிராமமும் இல்லை, ஒரு மிகப்பெரிய ஊர். அந்த ஊரில் சரவணா ஹோட்டல் தம்பி செல்வ கணபதி அவர்களாலும் அவர்கள் மனைவியார், அவர்கள் மாமியார், அவர்களுடைய தம்பி எல்லாமே அவர்கள் சொந்த குடும்பத்தினர் நடத்துகின்ற ஒரு ஹோட்டலில் போய் 4 நாட்கள் சாப்பிட்டோம். அற்புதமான உணவு, முழுக்க முழுக்க நான்வெஜ். நேயர்கள் நன்றாக அறிவீர்கள், பெரும்பாலும் தமிழகத்தில் நான் ஒரு கிறிஸ்தவன் என்பதை அறிவீர்கள். எங்களுக்கு நான்வெஜ் ஒன்று தடை இல்லை, எதை வேண்டுமானாலும் சாப்பிடலாம். அப்போ அதுல அந்த ஹோட்டல்ல போகும்போது அவர் HALAL செய்யப்படவில்லை என்று ஒரு அந்த போர்டில் எழுதி வச்சிருந்தாரு. அது எங்கள் எல்லோரையும் ஒரு ஈர்ப்பை கொடுத்தது. அந்த ஈர்ப்பை கொடுத்தவுடன் சின்னப்ப கணேசன் அதை வீடியோவை படம் பிடிச்சு அந்த செல்வ கணபதியிடம் இருந்து ஒரு இன்டர்வியூ வாங்கி பொதுத்தளத்தில் அதை நாங்கள் பதிவிட்டோம். குறிப்பாக நாரதர் மீடியா, TN news 2 YouTube தளங்களிலும் பதிவிட்டோம். அதன் பிறகு அது உலகம் முழுதும் சுத்தி வந்துட்டு, அந்த பதிவு உலகம் முழுதும் சுத்தி வந்த பிறகு நேற்று, அதாவது 11ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 சுரண்டை போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து அந்த தம்பிக்கு போய் அந்த போர்டை எடு, நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா, உன் குடும்பம் யாரு, உங்க அப்பா யாரு, உங்க அம்மா யாரு, உங்க டீட்டெயில் எல்லாம் சொல்லுங்க என்று சில அதாவது தொல்லைகளை கொடுப்பதாக அறிகிறோம். அதற்காகவே நான் இந்த பதிவை HALAL ஒரு ஹம்பக் என்கின்ற அந்த தலைப்பில் நான் பதிவிடுகிறேன். ஏமாற்று HALAL என்பது ஒரு முழுக்க முழுக்க வியாபார யுக்தி, ஏமாற்று பித்தலாட்ட வேலை. இஸ்லாமியர்கள் தங்களுடைய உணவகங்களில் வியாபாரத்தை பெருக்கிக் கொள்வதற்காக செய்யப்படுகின்ற பித்தலாட்ட வேலை. தமிழகம் முழுவதும் அந்த தம்பி செல்வ கணபதியை பின்பற்றி எல்லா இடங்களிலும் HALAL செய்யப்படவில்லை என்று உணவகங்கள் வந்துவிட்டால் இவர்களுடைய வியாபாரம் படுத்துவிடும். அதற்காகவே இந்த திராவிடியா மாடல் கொள்ளைக்கார கொலைகார திமுக, திருட்டு திராவிட திமுக அரசாங்கத்தை ஏவி விட்டு அந்த தம்பிக்கு தொல்லைகள் கொடுக்கிறார்கள். மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. இந்த பாவம் உங்களையும் உங்கள் சந்ததிகளையும் ஒரு நாளும் விட்டு வைக்காது, ஒரு நாளும் விட்டு வைக்காது. நம்ம பழக்கருப்பையா தான் சொல்லுவார், அழகா சொல்லுவார். மூத்த காந்தியவாதி, மூத்த காங்கிரஸ்காரர், மூத்த அரசியல்வாதி. ராஜபக்சேக்கு இலங்கையில ஏற்பட்ட மாதிரி அதே நிலைமை இந்த திமுக திருட்டு திமுக காரனும் அவ்வளவு பேருக்கும் ஏற்படும், இந்த கோபாலபுர குடும்பத்துக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப அழகா சொல்லுவார்.
ஆம், விரைவிலேயே அதற்கான நிலைக்குத்தான் நீங்க போய் சென்று கொண்டு இருக்கிறீர்கள். நிச்சயம் உங்களுக்கும் அதே நிலைமை ஏற்படும் என்பதை இந்த பதிவின் மூலம் நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். HALAL ஒரு ஹம்பக், அது ஒரு வியாபார யுக்தி. HALAL ஒரு ஹம்பக், அது ஒரு வியாபார யுக்தி. ஹலாலை புறக்கணிப்போம். HALAL செய்யப்படவில்லை என்று போர்டு எல்லா இடங்களிலும் எங்கெங்கெல்லாம் இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்களோ, ஹோட்டல் தொழிலில் ஈடுபடுகிறார்களோ அத்தனை பேரும் HALAL மறுப்பு, HALAL எதிர்ப்பு, HALAL ஒழிப்புக்கு ஆதரவு கொடுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.